காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட 11வது வார்டு பிள்ளையார்பாளையம் திருவேகம்பன் தெரு செல்வ விநாயகர் திருக்கோவில் சொத்துக்களை மோசடியான முறையில் தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க கோரி தமிழக அமைச்சர் தாமோ அன்பரசனிடம் மாமன்ற உறுப்பினர் கோரிக்கை மனு வழங்கினர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மக்கள் நல்லுறவு கூட்டரங்கில் இன்று பொதுமக்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடல் கூட்டம் தமிழக குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் காஞ்சிபுரம் மாநகராட்சி 11வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கோ. சண்முகம் என்கின்ற குட்டி தனது வார்டுக்குட்பட்ட பிள்ளையார்பாளையம் திருவேகம்பன் தெரு செல்வ விநாயகர் திருக்கோவில் சொத்துக்களை மோசடியான முறையில் தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளது குறித்து நடவடிக்கை எடுக்க கோரி தமிழக அமைச்சர் தாமோ அன்பரசனிடம் மாமன்ற உறுப்பினர் கோரிக்கை மனு ஒன்றை வழங்கினார். அம்மனுவில் பிள்ளையார்பாளையம் திருவேகம்பன் தெருவில் உள்ள அருள்மிகு செல்வ விநாயகர் திருக்கோவிலுக்கு ஏராளமான சொத்துக்கள் பல்வேறு இடங்களில் உள்ளது. பிள்ளையார்பாளையம் திருவேகம்பன் தெரு செங்குத்தர் மரபினருக்கு சொந்தமான நிலம் காஞ்சிபுரம் வட்டம் வேலியூர் கிராமம் சர்வே எண்கள் பட்டா எண் 1இல் உள்ள நிலத்தை தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர் எனவும், இதனால் திருக்கோவில் வருவாய் பாதிப்பு ஏற்படுகின்றதனால் இதுகுறித்து உரிய ஆய்வு செய்து ஏராளமான திருக்கோவில் சொத்துக்களை மீட்டு வரும் நிலையில் இத்திருக்கோவிலுக்கு சொந்தமான பல லட்சம் மதிப்புள்ள நிலங்களையும் தனிநபர்களிடமிருந்து திருவேகம்பன் தெரு செங்குத்தர் சமுதாயத்தார் வசம் ஒப்புவிக்க ஆவண செய்திட கடந்த 19ஆம் தேதி அன்று நடந்த மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்ததன் அடிப்படையில் மனுவினை உரிய நடவடிக்கைக்காக வருவாய் கோட்டாட்சியருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் இந்நாள் வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் இம்மனு மீது உரிய நடவடிக்கை எடுத்து திருக்கோவில் சொத்துக்களை தனிநபர்களிடமிருந்து மீட்டு திருவேகம்பன் தெரு செங்குத்தர் சமுதாயத்தார் வசம் ஒப்புவிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.